நீ கூட்டு குடும்பத்தில் இருக்கிறதா சொல்கிறியே, உன் கூட யார் யாரெல்லாம் இருக்காங்க? நான், என் மனைவி, ரெண்டு குழந்தைகள் எல்லாரும் ஒரே வீட்டில் தான் இருக்கோம். அடுத்து, கல்யாணம் எதுக்கு போ கல்யாணத்துக்கெல்லாம் போனால் செருப்பு கிருப்பு எடுத்து தொலையாதீங்க. ஏன் திடீர்னு அப்படி சொல்கிற? உங்களுக்கு செருப்பில் கண்டம்னு ஜோசியர் ஒருத்தர் சொன்னார். அடுத்து, தூக்கத்தில் யார் எழுப்பினாலும் என் மனைவிக்கு கடும் கோபம் வந்துடும். அதான் பீரோசாவி கேட்ட திருடனை பின்னி பெடல் எடுத்துட்டாங்களா? அடுத்து, என்ன இது, நேற்று ஏன் ஆஃபீஸுக்கு வரலைன்னு கேட்டால் இப்படி லீவ் லெட்டரில் அஞ்சாறு காரணங்களை எழுதி வச்சுருக்கீங்க. உங்களுக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு காரணத்தை டிக் பண்ணிக்குங்க சார். அடுத்த ஜோக். என்னங்க இது, ஆளுக்காள் உட்கார்ந்துக்கிட்டு ஊசியில் நூற்கோ நூல் கோர்க்க முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த டாக்டர் வித்தியாசமாக கண் டெஸ்ட் பண்ணுவார்னு சொன்னேன் இல்லையா, அதான். அடுத்த ஜோக். டேய், எங்கள் அம்மாவும் மனைவியும் சேர்ந்து செஞ்ச புடலங்காய் கூட்டு வாயிலேயே வைக்கவே முடியல. அப்போது அது கூட்டு சதின்னு சொல்லு. அடுத்த ஜோக். நீ வாங்கியது போலி பஞ்சவர்ண கிளின்னு எப்படி சொல்கிறே? அது மேலே தண்ணி பட்டதும் சாயம் போகுதே. அடுத்த ஜோக். தலைவர் ஏன் சோகமாக இருக்கார்? கட்சி தொண்டன் ஒருத்தன் கட்சியை ஓஎல்எக்ஸில் விற்க முயற்சி பண்ணானாம்.